Hi friends, welcome to Dream TN Department. இன்றைக்கான நாள் விடியும் போதே SI எக்ஸாமுக்குன்னு காத்துக்கிட்டு படிச்சிருந்த மாணவர்களுக்கான ஒரு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SI எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க 4/4/2025. இன்றைக்கி மார்னிங் நியூஸ் பேப்பரில் SI எக்ஸாமுக்கான வேகன்சி எத்தனை, எப்போ அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது, எப்போ வரையும் அப்ளிகேஷன் ஓப்பனில் இருக்கும், தென் எக்ஸாமுக்கான டேட் எப்போ, இது எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா தாலுக்கா மற்றும் ஆயுதப்படை அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. அதாவது தாலுக் எஸ்ஐ, அது இல்லாமல் ஏஆர், இந்த ரெண்டுக்கான வேகன்சி மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இந்த அளவு எஸ்எஃப்ஓ, அதாவது ஸ்டேஷன் ஃபயர் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க, அந்த போஸ்டிங்க்கான வேகன்சி இந்த அளவு ஆட் பண்ணல. இந்த ரெண்டு போஸ்டிங்க்கான வேகன்சி மட்டும் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 1299 வேகன்சி வந்திருக்குது. 2022 பார்த்தீங்கன்னா 444 வேகன்சியும், 2023 650 சம்திங் வேகன்சி வந்தது. அது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் கூட இவ்வளோ வராது, அதை விட கொஞ்சம் அதிகமாக தான் இந்த தடவை வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ SI எக்ஸாமுக்குன்னு ரொம்ப வெயிட் பண்ணி படிச்சிருந்த எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியான நியூஸ் தான் இவ்வளோ வேகன்சின்றது. இதில் தாலுக் எஸ்ஐக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஆண்கள் பெண்கள் சேர்த்து 933 வேகன்சியும், ஏஆருக்கு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் சேர்த்து மொத்தமாக 366 வேகன்சி கொடுத்துருக்காங்க. எக்ஸாமுக்கான அப்ளிகேஷன் டேட் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மிங் மண்டே, அதாவது 7/4/2025 அன்னைக்கு ஓப்பன் ஆகுது. எப்போ க்ளோஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3/5/2025 மே 3ஆம் தேதி க்ளோஸ் ஆகுது. எக்ஸாமுக்கான டேட் எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கான டேட் எப்போவுமே, அதாவது லாஸ்ட் 2 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா 2023லையும் சரி 22லையும் சரி 20 டேஸ் பிஃபோர் தான் SI எக்ஸாமுக்கான டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் ஹால் டிக்கெட் கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த தடவை பண்ண போகிறாங்க. ஸோ டேட் மட்டும் ஃபைனலாக சொல்லுவாங்க. எப்படியும் நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து 75 டேஸ்லேருந்து 90 டேஸ் வரையும் உங்களுக்கு படிக்கிறதுக்கான டைம் இருக்கும். இன்னமும் லேட் பண்ணாமல் இன்னும் எனக்கு அப்ளிகேஷன் முடியட்டும் அப்புறம் படிக்க ஆரம்பிக்கிறேன் அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காமல் இப்போயே படிக்க ஆரம்பிச்சிருங்க. இதில் வருத்தப்படக்கூடிய விஷயம் ஒரே ஒரு என்னென்னு பார்த்தீங்கன்னா 2024 SI Exam வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து படிச்சுக்கிட்டு இருந்துட்டு ஏஜ் பாரான ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ரிலாக்ஸேஷன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். பட் அது மட்டும் வரலை. இதில் டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க. 1/7/2025 படி 30 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ லாஸ்ட் 1 இயராக SI எக்ஸாமுக்குன்னு உட்காந்து படிச்சுக்கிட்டு நிறைய கட்சி தலைவர்களாக போய் பார்த்துட்டு எல்லாத்தையுமே சப்போர்ட் கேட்டுக்கிற அந்த ஸ்டூடெண்ட்ஸோட நிலைமை என்ன ஆகுதுன்னு தெரியல. மேபி அவங்க அதுக்கான அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சாதான் உண்டு. வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போது SI எக்ஸாமோட செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன, எப்படி படிக்கணும், எங்கே படிக்கணும், என்னென்ன படிக்கணும், ஃபிசிக்கல் எப்படி இருக்கும், என்னென்ன குவாலிஃபிகேஷன், இது எல்லாமே டீட்டெயிலாக நம்ம அடுத்து வர SI series அப்படின்ற வீடியோவில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸ்டே டியூன். மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.